வணக்கம். இந்த கடல் பயணத்தை நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, போட்டில் வந்து இந்த வயரிங் வேலை பார்க்குறோம். நிறைய லைட்டு எரியாமல் இருந்தது, அது இந்த கட்டான ஒயர்லாம் மாற்றிட்டு புதுசாக போடலாம் அப்படிங்கிறனால போட்டுட்ருக்கோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதும் பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்கள். போட்டு கடலுக்கு போகிறதுக்கு இன்னும் வந்து ஒரு ஒரு வாரம் தான், ஒரு வாரம் எட்டு நாள் தான் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளாக வந்து ஒரு ஒரு வேலையாக நம்ம பார்த்து சரி பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இன்றைக்கி வந்து நம்ம போட்டில் எரியிற அந்த எரியாத லைட்டு, சில ஒயரெல்லாம் அறுந்து போயிருந்துச்சி, அதெல்லாம் வந்து சரி பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் பின்பக்கமாக வந்து நம்ம ரெண்டு லைட்டு பெரிய லைட்டு வச்சுருப்போம். அந்த லைட்டுமே வந்து உடஞ்சி போயிருந்துச்சி. எல்லா போட்டும் பக்கத்தில் பக்கத்தில் கிடக்கிறதுனால போட்டில் பட்டு உடஞ்சிருச்சு. அந்த லைட்டையும் இப்போ புதுசாக மாற்றுறோம். அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம செக் பண்ணி பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட இதுவே ஒரு நாள் ஆகிடுச்சு. எந்த வேலை தொட்டாலுமே பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு நாள் காலையில் ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு நம்ம ஆரம்பிக்கிறோம் பார்த்தோன்னா எப்படி இருந்தாலுமே அது ஒரு நாள் ஆகிடுது.
இருக்கட்டும், இப்ப மட்டும் நான் பில்லா இல்லைங்கிறத எப்படி கண்டுபிடிச்ச?
ம். உனக்கும் அவனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கே.
என்ன அது?
அவன் பயங்கர கருப்பா இருப்பான், நீ கருப்பா பயங்கர.
ஆ எடுத்துட்டியா? நல்லா முறுக்கு. இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணு. ராமசாமி ஹெல்ப் பண்றா. ஆ அப்படியே டைட் பண்ணு. இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணு. ஆ இப்போ ரன் பண்ணு. ஓகே.
போதும், அதை உடச்சிட்டு வந்துடும். அடுத்தது
ஏய் ஒயர் அந்த பக்கம் இருடா டேய்.
நம்ம தம்பிங்க காலையில இருந்து கஷ்டப்படுறானுங்க, லைட் எரியலன்னு சொல்லிட்டு.
பாருங்க பாருங்க, எப்படி இது
கேமரா இருக்கா இல்லையாண்ணா?
இருக்கு இருக்கு, அது பேட்டரி வீக் ஆகிடுச்சு. அதில்
உடையும் கொஞ்சம் மீடியம் ரேட்.
எலக்ட்ரிஷியன் வந்து ஒயரெல்லாம் செட் பண்ணி கொடுத்துட்டு அதில் கரண்ட் வருதான்னு செக் பண்ணி கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பு தங்கமும் நவீனும் தான் லைட்லாம் ஒன்று ஒன்றா மாட்டிட்டு இருக்காங்க.
ஆ ஆ இது லூஸாக நிற்காது. அது லூஸ் ஆகலை. ஆகலையா? சரி, அப்போ சொல்லும்போது இது லூஸ் பண்ணிக்க. முன்ன முறுக்கு இந்த ஜாயிண்டை போட்டு முறுக்கு முறுக்கிட்டியா? இதை லூஸ் பண்ணிட்டேன். இந்த கேப்பில் சொல்லி
டேப் எடுத்துகிட்டு வந்தியா? அதுக்கு ஒரு ட்ரிப் போவியா? நீ கையில் வச்சிருந்த டேப் எங்க?
இதா நான் நான் பாக்கெட்டில் வச்சிருந்த டேப்.
நான் வச்சிருந்த டேப் கையில் வச்சிருந்தேன்.
பழைய வயர் நல்லா இருக்கான்னு மாதிரி இல்லாட்டி கடிச்சிட்டு
மனிதனப்பா.
என்ன
அண்ணே, உங்களுக்கு அறிவோ அறிவுனே.
அடே, எனக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஆளினார் அழகுராஜா அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா. ஏதோ என் கஷ்டகாலம் இந்த வரப்பட்டி காட்டுல வந்து நான் ஒரு சிற்பி மாதிரிடா. எப்படி செதுக்கிறேன் பாத்தியா? இந்த ஊர்ல உன்னை யாருமே கிட்ட சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க.
அது கடைசியாக அடிச்சுக்கலாம்.
என்ன கிட்ட வந்தா நீ கடிச்சு போடுவேன்.
இப்போதைக்கு அந்த ஒயரை முறுக்கிட்டு அதுக்கப்புறம் டேப் அடி.
அப்படி இருந்து உன்னை ஏன் நான் சேர்த்து வச்சிருக்கேன்? இது எல்லாம் போய் சொல்ல வேண்டியதான்.
சொல்லிட்டேனே,
அதில் தான் விடு.
ஏண்டா பல்லு விளக்கலையா?
விலகிட்டேனே.
அதான் இப்படி நாறுது. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு விளக்குனா இப்படி தான்டா.
அது போகட்டும்.
நான் வளமுறை என்னாச்சு? முடி வருதா?
ஏய், கீழே
உருவ ஒழுங்கா போடுறா.
நீ போட்டுருன்னு சொல்லிட்டு தான் உனக்கு மூணு ஸ்க்ரூ எடுத்துகிட்டு வந்தேன்.
நான் எடுத்தாங்க மாதிரி நினைச்சேன், மூணு எடுத்து வராரு அப்படின்னு.
தம்பி நீ மாட்டிட்டியா? எம்மா நேரம் மாட்டுற அந்த ஒரு லைட்டா? பின்னாடி சைடு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம். அதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்லாம் கொடுத்தாச்சு. கீழே உள்ளதுக்கெல்லாம் பந்தலுக்குலாம் லைட் கொடுத்தாச்சு. மேலே ஹேண்ட்ரிக்கு மட்டும்தான் லைட் கொடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணோம், ஒரு கேனு வந்து நம்ம செட் பண்ணி வைக்கிறோம். Can set பண்ணி அதுக்குள்ளே தான் லைட் வைக்க போகிறோம். ஏன்னா சும்மா நம்ம சாதாரணமாக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த போட் வந்து இடிக்கும் போது வந்து அந்த லைட் வந்து உடஞ்சிருது. அதனால் ஒரு கேன் ஒன்று செட் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம்.
ஒயரை உள்ளே வச்சுட்டு ஸ்க்ரூ போட. இதை அப்படியே ஜாயின் பண்ணி கொடுத்துரு. நாலு லைட்டுக்கும் கொடு. ஸ்க்ரூ போட்டுட்டு வெளியே கழட்டக்கூடாது, கழட்டினா லூஸாக ஓட்டிருண்டா இந்த சீட்ல எல்லாம். ஒரு ட்ரிப் போட்டேன்னா அதை அப்படியே விட்டுறணும்.
இது வந்து இப்போ வந்து நம்ம ரசின் போன முறை ரசின்லாம் விட்டோம்ல, அதில் உள்ள கேனை எடுத்து அதை ரெண்டு துண்டாக வெட்டிட்டு அதுக்குள்ளே வந்து லைட்டை உள்ளே வைக்கிற மாதிரி நம்ம வந்து கயிறு போட்டு கட்டி வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே மாட்டியிருந்த லைட் வந்து எப்படி உடஞ்சிருக்கு பாருங்கள். அந்த பைப்பில் வந்து மாட்டுற இடம் வந்து உடஞ்சி போயிடுச்சு. அதனால தான் அந்த லைட்டை வந்து நம்ம போட முடியாமல் போயிடுச்சு. முன்னாடி வந்து இந்த மாதிரி லைட்லாம் வந்து மேல் டாப் வந்து அந்த பிளாஸ்டிக்கில் வரும். அது ஓரளவுக்கு அந்தளவுக்கு உடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா கேஸ்டிங்கில் இருக்குது. லைட்டாக வந்து கொஞ்சம் அதை வந்து பொறுக்கிற மாதிரி பட்டுனாலே டப்புன்னு வந்து முறிச்சிக்குது லைட்டு. அந்த ஓரம்லாம் உடஞ்சி கீழே விழுந்துருது. ஒரு பக்கம் உடஞ்சி கீழே வந்துருச்சு, இன்னொரு பக்கம் உடஞ்சி தொங்கிட்டு இருந்தது. அதுதான் வந்து நவீன் வந்து அதை கட் பண்ணிவிட்டு அதை எடுத்துக்கிட்டு இருக்கான். இப்போ அந்த லைட்டையும் பாருங்கள் எப்படின்னு அந்த பைப்பில் மாட்டுற இடம் வந்து உடஞ்சி போயிடுச்சு அதுலேயுமே. அதனால தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு லைட்டுமே புதுசாக மாற்றிடலாம் அப்படிங்கிறதுனால சரி மாற்றும் போதே வந்து அதுக்கு கேன்லாம் செட் பண்ணி நம்ம வந்து கொஞ்சம் சேஃப்டியாக ஆக்கிடுவோம் அப்படிங்கிறதுனால தான் கேன் போட்டு அனுப்பிச்சி வச்சுருக்கோம். அந்த இடத்துல லைட்டு மாட்டும்போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அந்த கேண்டில் உள்ள பைப் லைன் நீடு தான் மாட்டணும். அது இல்லாமல் ஓரளவுக்கு ஹைட்டாகவே ஒரு பெரிய போட்டு ஒன்று பக்கத்தில் கிடக்கு. அதனால் அந்த போட்டுக்கும் அணியத்தில் இருந்து தான் இப்போதைக்கு அந்த லைட்டு மாட்டிகிட்டு இருக்கான். அடுத்த பக்கம் லைட் வந்து மாட்டும் போது பாருங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து ரெண்டு பேர் இருந்தால் தான் அந்த லைட்டே மாட்ட முடியும். ஏன்னா ஒரு ஆள் கண்டிப்பாக பிடிச்சிருக்கணும். இப்போ ஒரு பக்கம் வந்து கேன்லாம் மாட்டி டைட் பண்ணியாச்சு. அதை வந்து ஒயர்லாம் ஜாயின் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா இன்னொரு பக்கத்தில் வந்து நம்ம வந்து கேன் மாட்டுறோம்.
ஏய் சாஞ்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு பாரு.
எப்படி மாட்டுறோம் அப்படிங்கிறத பாருங்கள்.
தூக்கி அணைக்கும் போது மேலே தூக்கி லைட்டோட மாடல் எப்படி இருக்கு?
ஏன்னா ரெண்டு பேர் கண்டிப்பாக இதில் தேவைப்படும். ஏன்னா ஒரு ஆள் வந்து இந்த கேனை தூக்கி பிடிச்சி கொஞ்சம் Can wait இருக்குல்ல, அதனால் பார்த்தீங்கன்னா சாஞ்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
சரி ஆ மாட்டு மாட்டு.
அதனால் கேனை பிடிச்சிக்கிட்டு தான் அந்த இதை டைட் வைக்கணும். டைட் வச்ச பிறகு சேஃப்டிக்கு இன்னொரு கயிறு போட்டு நம்ம அணைச்சி வச்சுருக்கோம். இதுக்கெல்லாம் லைன் கொடுத்து அதில் ஒயர்லாம் கரண்ட்டு எப்படி வருது அப்படின்னு செக் பண்ணிட்டா செக் பண்ணியாச்சு. அது இல்லாமல் அந்த கொஞ்சம் ஒயர் கொஞ்சம் டேமேஜாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னான். உடனே உடனே அந்த ஒயரை வெட்டி போட்டு கருப்பு தங்கம் புதுசாக வந்து ஒயர் எடுத்து லைன் கொடுக்குறாரு. அவர் தான் இப்போதைக்கு எலக்ட்ரிஷியனு. அந்த லைன் கொடுத்து அவர் தான் செட் பண்ணுவார் இதுக்கு பிறகு.
ஏய், ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் கொஞ்சம் முறுக்கி டேப் பண்ணுறா. அதை டேப் அடித்து அதுக்கப்புறம் சென்டரை பிடிச்சி வெட்டுறா. கேனை கரெக்டாக கேனை கரெக்டாக நேராக வை. பைப்பு நேராக இருக்கடா எனக்கு உனக்கு பாடுறா. இல்லை ஒரு ஸ்க்ரூ போட்டு கயிறு போட்டு நல்லா அணைக்கணும்.
இப்படி இப்படி அப்படியே தூக்கி. ஏன் சாய்ச்சிட்டே போகுது அப்படியே.
ஏன் நேராக இருக்குன்னு பார்த்து சொல்லு.